ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம நான் உங்களுக்காக ஒரு கதை சொல்ல போகிறேன். இந்த கதையோட ஹெட்டிங் சோம்பேறி. ஒரு ஊரில் ஒரு அங்கிள் இருப்பார். அவர் தினமும் அவர் வீட்டை விட்டு வெளில வந்து அப்படியே நின்றுட்டே இருப்பாங்களாம். எல்லாரும் அவரை பார்த்துட்டு நம்ம வேலையை பார்ப்போம்னு போயிடுவாங்க. சில பேர் ஏங்க என்னாச்சு இங்கே வந்து நிற்கிறீங்கன்னு கேட்பாரு. அதுக்கு அவர் சொல்லுவார், ஒன்றும் இல்லை அப்படின்னு. அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது ஒருத்தர் சூட்டரில் போகும்போது ஏங்க நிற்கிறீங்கன்னு கேட்டிருக்காரு. அது ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவருக்கு ஒரு ஞாயிற்றுக்கிழமைன்னு பார்த்து அவர் மொட்டை மாடியில் ஒரு சேரை போட்டு உக்காந்து அப்படி என்னதான் இவர் பண்ணுறாருன்னு பார்த்துட்டே இருந்திருக்காரு. அரை மணி நேரம் கழிச்சி ஒரு குப்பை வண்டி வந்திருக்கு. அது ஒரு சின்ன கவரை கொண்டு போய் போட்டிருக்காரு. அதுக்கு இந்த அங்கிள் சேர் மேலே உட்காந்து மொட்டை மாடியில் உட்காந்து பார்த்துருந்துருந்தாரு. அந்த அங்கிள் யோசிச்சிருக்காரு, ஏண்டா ஒரு நாலு செட்ஸு எடுத்து வச்ச வந்தாலே ஒரு குப்பை தொட்டி இருக்குது, ஆனால் நீ அரை மணி நேரமாக அந்த குப்பை வண்டி வந்து தான் போடுவேன்னு ஏன்டா யோசிக்கிறேன்னு ரொம்ப நினச்சிட்டு ரொம்ப கோவப்பட்டுட்டார். அப்புறமாட்டி மறுநாள் திங்கக்கிழமை காலையில் அந்த குப்பை வண்டி வந்திருக்கு, அப்படிக்கா வந்திருக்கு. அதுக்கும் அப்படி வரும்போது அந்த அங்கிள் சொல்லியிருக்காரு, நீங்கள் இந்த பக்கமாக போகாதீங்க, ரொம்ப பழமேடாக இருக்குது, அந்த பக்கமாக சுற்றிட்டு போங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரிப்பான்னு சொல்லிட்டு அவரும் சுற்றிட்டு போயிருக்காரு. இந்த அங்கிள் காலையில் சீக்கிரமாக ஆறு மணிக்கு வந்து ஏஞ்சிச்சு அப்படியே ஒருத்தர் வந்து இருக்காரு. காலையில் ஏழு மணி ஆயிருக்கு, எட்டு, ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூணு, சி ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு மணிக்கு இருக்கும் உட்கா நின்றுட்டே இருக்காரு காடு கடைக்க. அப்புறமாட்டி அஞ்சு மணிக்கு ஒரு குப்பை வண்டி வரும். அந்த வண்டி வந்தோடனே அப்புறமாட்டி அந்த கவரை தூக்கி போடுறாரு. இப்போ இந்த கதையிலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, சோம்பேறி படக்கூடாது. நம்ம பக்கத்தில் இருக்க பொருளையே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அவர் என்ன பண்ணியிருக்கணும், பக்கத்தில் இருக்க குப்பை தொட்டியில் போட்டிருந்தா அவர் அவ்வளோ நேரம் காலத்துக்கு அடிக்க நின்று இருக்கலாமா? முடியாது. அவர் மட்டும் ஒரு நாலு நிமிஷம் காலையில் ஆறு மணிக்கு எந்திரிச்சாரு, குப்பையை போட்டு வந்துருக்கலாம், ஒரு நிமிஷம் கூட ஆகாது. ஆனால் அவர் ஒரு நிமிஷம் கூட பண்ணாமல் காலையிலேருந்து ஒம்பது ம மணி நேரம் அப்படியே நின்றுருக்காரு அந்த குப்பை வண்டி வர.
அதனால நீங்கள் வந்து ரொம்ப சோ சோம்பேறி படாமல் உங்கள் நம்ம பக்கத்தில் இருக்க பொருளை வச்சே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க வீடியோ. பாய் பாய்.